அன்பார்ந்த Thinaboomi சந்தாதாரர்களுக்கு, நேயர்களுக்கு, கடகராசி அன்பர்களுக்கு இந்த விகாரி வருஷத்தினுடைய தமிழ் வருஷத்தினுடைய பலன்களை சுருக்கமாக பார்க்கலாம். இந்த விகாரி வருஷங்கிறது உங்களுக்கு ஒரு சிறப்பான வருஷமாக பல விஷயங்களுக்கு அமையும். இது தமிழ் வருஷ பலன். தமிழ் வருஷ பலனில் எப்படி இப்போ உங்களுக்கு கடகம், கடகம்னா ஆடி மாதத்தினுடைய கணக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது. ஆடி மாதத்தில் சூரியன் உங்கள் கடகராசியில் சூரியன் உட்காருவார். உங்கள் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய ஒரு சந்திரன் சொல்லலாம். உங்களுடைய ராசியில் உச்சாதிபதி குருன்னு சொல்லலாம், நீச்சாதிபதி செவ்வாயின்னு சொல்லலாம். இதெல்லாம் கிரகங்களுடைய நவகிரகங்களுடைய கோச்சார ரீதியாகவோ இல்லை லக்ன ரீதியாகவோ சொல்லக்கூடிய பலன்கள். உங்களுடைய ராசிக்கு தேவை, அதாவது நட்பு கிரகம், பகை கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரக அமைப்புகளில் இருக்கக்கூடிய இந்த கோச்சார பலன்கள் இந்த வருஷம் பூரா வந்து சுற்றி வரக்கூடிய இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா என்ன சொல்கிறது அப்படின்னா, இந்த வருஷத்தில் நீங்கள் எதுவும் மாற்றம் இல்லாமல் என்ன செய்கிறீங்களோ அதை மட்டும் செய்யுங்கன்னு தான் சொல்கிறது. புதுசாக ஒரு எந்த விஷயத்துக்கும் நீங்கள் போகாதீங்க. கடகராசிக்கு குறிப்பு என்ன? கடல் கடந்து போகக்கூடிய ராசின்னு ஒரு விஷயத்தை வச்சுக்கலாம். ஆரம்பத்திலேருந்து வரணும் அப்படின்னா படிக்கக்கூடிய குழந்தைகள் அவர்களுக்கு எந்த தடங்களும் இல்லை கடகராசியில். ஏன்னா அவங்க ஏற்கனவே ஆவரேஜாக தான் இருப்பாங்க. அதுக்கு மேலே உங்களுக்கு வளர்ச்சி வேணும் அப்படின்னா நல்ல முறையில் ஸ்கோர்லாம் எடுக்கணுன்னா, பர்சன்டேஜ் எடுக்கணுன்னா அதற்குண்டான முயற்சியை நீங்கள் எடுத்து படிக்கிறதுல எந்த ராசிக்கும் அதுக்கு தடங்கள் கிடையாது. இந்த விகாரி விஷயத்தில் எந்த ராசிக்கும் அதுக்கு தடங்கள் கிடையாது. நம்ம பார்த்து, அதாவது அதுக்கு டியூட்டர், பள்ளிக்கூடத்துக்கு போனால் வாத்தியார், வீட்டில் இருந்தால் அம்மா அப்பா டியூட்டரு, இல்லை டியூஷனுக்கு அனுப்பக்கூடிய அந்த வாத்தியார், டியூஷனில் சொல்லிவிடுற வாத்தியார். அது இல்லாமல் அதை வந்து நம்ம தனிப்பட்ட முறையில் ப்ரிப்பேர் பண்ணக்கூடியது. இதெல்லாம் எல்கேஜியில் அதை ஆரம்பித்து போஸ்ட் டிகிரி, போஸ்ட் கிராஜுவேட் வரைக்கும் இதுதான் கணக்கு. கடகராசிக்கு மைண்ட் செட்டிங் ரொம்ப கம்மி, மனசில் நிறுத்தக்கூடிய எண்ணம் கம்மி, மனசை அளவாயக்கூடிய எண்ணங்கள் தான் அதிகம். அதனால் அந்த அளவாயறதை நிறுத்தணும். நிறுத்த முடியுமா? முடியாது. சார் நான் 8 மணிக்கு போவேன்னா 8 மணிக்கு நீங்கள் போய் தான் திருவீங்க. அந்த 8 மணிக்கு விட்டுட்டு நீங்கள் ஒரு 8:15 மணிக்கு கிளம்புங்கன்னு யாராவது சொன்னால் கேட்பீங்களா? கேட்க மாட்டீங்க. ஏன் ஒரு 8:15 போக சொல்கிறாரு? அதுக்கு ஒரு ஆராய்ச்சி வேறு. ஆராய்ச்சி பண்ணிட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் முன்கூட்டி 7:55க்கெல்லாம் நீங்கள் கிளம்பிடுவீங்க. அது பொதுப்படையான எண்ணமாக வச்சுட்டா கூட உங்களுக்கு என்ன ஒரு கஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னா, உண்மையை அடுத்தவர்கள் யாராவது உங்கள்கிட்ட உங்கள் சில விஷயங்களை சொன்னால் அதை நீங்கள் ஏற்றுக்கணும். ஏற்றுக்கிட்டீங்கன்னா உங்கள் எந்த பிரச்சனையும் கிடையாது இந்த வருஷத்தில். உங்களுடைய வெல்விஷர், உங்களுடைய உதவி செய்யக்கூடிய அன்பர்கள், உங்களுடைய நட்பின் வட்டாரத்தில், உண்மையான நட்பின் வட்டாரத்தில் இருக்கக்கூடியவர்கள். ஏன்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கணும். கடகராசியில் இருக்கக்கூடிய படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எல்லாத்துக்கும் எந்த தடங்களும் கிடையாது, நார்மலாக போயிட்டே இருக்கும். கடகராசியில் திருமணத்துக்கு உண்டான விஷயங்கள், வாழ்க்கை முறைகள் ஏதாவது வரணும் அப்படின்னா கண்டிப்பாக திருமணம் நடக்கும். நான் சொல்கிறது 27 வயசுக்குள்ளே மட்டும்தான். 27 வயசுக்கு மேலே திருமணம் ஆகலைன்னா உங்கள் ஜாதகத்தில் ஏதோ கோளாறு இருக்குது, அதை பாருங்கள். இல்லை பூர்வ ஜென்ம தோஷம், பூர்வ ஜென்ம பாவம் அப்படின்னுலாம் ஏதாவது இருக்கும். இல்லை பித்திருதோஷம் இருக்கும். ஏன்னா சூரியனாக இருக்கக்கூடிய ராசிக்கும் சந்திரன் அதிபதியாக இருக்கக்கூடிய ராசிகள்லாம் அது கண்டிப்பாக அது ஒட்டும். ஏன்னா நமக்கு தெரிஞ்சு ரெண்டும் தான் நமக்கு தெரியுது. அது நீங்கள் விஞ்ஞான அடிப்படையில் வேறு மாதிரிலாம் சொல்லுவாங்க நாத்திகர்கள், அதெல்லாம் இல்லை. அதனுடைய தத்துவங்கள், அதனுடைய வைப்ரேஷன் தான் நமக்கு ஜாதகத்தில். அதனால் கடகராசியில் இருக்கக்கூடியவர்கள் திருமணத்துக்கு உண்டான எந்த தடங்களும் கிடையாது. இந்த வெளிநாடு உத்தியோகத்துக்காக எதிர்பார்த்திருக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக இந்த வருஷத்தில் எப்பாடுபட்டாலும் வருடனுடைய ஆரம்ப காலகட்டங்களில் சில கஷ்டங்கள் இருந்தாலும் 8ஆம் மாதத்துக்கு மேலே உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய எண்ணம் ஈடேறும். அதாவது ஆவணி மாதம் விநாயகர் சதுர்த்திக்கு பின்னாடி உங்களுடைய எண்ணங்கள்லாம் ஈடேறும். அது மாத பலனில் உங்களுக்கு கரெக்டாக சொல்கிறேன். பொதுவான பலன் எடுத்திங்கன்னா உங்களுக்கு மாணவர்களுக்கு நல்ல மாதம், நல்ல ஒரு எந்த ஒரு தொடங்கலும் இல்லாத இருக்கக்கூடிய வருடம், திருமண பாக்கியத்துக்கு உண்டான வருடம் உங்களுக்கு நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு, புத்திரப்பேறு கேட்பவர்களுக்கு, குழந்தை வேண்டுபவர்களுக்கு கண்டிப்பாக கடகராசி தேவதை, அந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திர தேவதைகள், உங்கள் ராசியினுடைய கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரன் உங்களுக்கு அனுக்கிரகத்தை கொடுக்கக்கூடிய அளவில் தான் இந்த வருஷம் சஞ்சாரம் பண்ணுறாரு. எல்லா கிரக சேர்க்கையோடு இருக்கார். இந்த 5 கிரக சேர்க்கைன்னு ஒன்று வரும்போது தான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உடல்நிலை பாதிப்புகள்லாம் இந்த வருஷத்தினுடைய கடைசி பகுதியில் கண்டிப்பாக இருக்குது. ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏற்கனவே உடம்பு ஏதாவது செக் பண்ணிக்கணுன்னா கண்டிப்பாக ஏதாவது செக் பண்ணிங்க. இந்த மாஸ்டர் செக்கப்புன்னு சொல்லக்கூடியதெல்லாம் செக்கப் பண்ணிங்க. நல்ல முறையில் அதெல்லாம் வந்து உங்களுக்கு உதவி பண்ணும். நீங்கள் மருந்து மாத்திரை எடுத்துக்கிறதுக்கு உதவி பண்ணும். அரசாங்க உத்தியோகத்தை எதிர்பார்ப்பவர்களுக்கு கண்டிப்பாக இந்த வருஷம் கடகராசிக்காரர்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். இந்த பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், பெண்களுக்கு ஆண்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், மனசஞ்சலம் கண்டிப்பாக கூடாது. இந்த காதலுங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் தனியாக தூக்கி போட்டுருங்க. கடகராசியில் இருக்கக்கூடிய பிரச்சனையே அதுதான், மெயின் பிரச்சனை அதுதான். தயவு செஞ்சு வேண்டாம். நீங்களாக வாழ்க்கையை முடிவெடுக்கக்கூடிய திறமையை நீங்கள் அந்த விஷயத்தை விட்டுருங்க.
யார்கிட்டையாவது ஒப்படைங்க. நண்பர்களால் நீங்கள் வந்து தயவு செஞ்சு திருமண வாழ்க்கையை நண்பர்களாக ஏற்றுக்கவே ஏற்றுக்காதீங்க. நண்பர்களால் ஏற்றுக்கக்கூடிய வாழ்க்கை, இந்த பொண்ணை நீ கல்யாணம் பண்ணிக்கலான்னா நல்லா இருக்கும்னு ஒருத்தர் சொல்கிறாருன்னா உங்கள் நண்பர் சொல்கிறார், அது எந்த ராசிக்கு தெரியுங்களா பொருந்தும்? மகர ராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் பொருந்தும், கடக ராசிக்கு பொருந்தாது. அவர் ஏதோ ஒரு உள்ள நோக்கத்தோட உள்ள அர்த்தத்தோடு தான் உங்களுக்கு அந்த திருமணத்துக்கு உண்டான, அதாவது நான் சொல்கிறது வெளிவட்டார பழக்க வழக்கங்கள், உங்களுடைய அந்யோன்யம் இல்லாத பழக்க வழக்கங்கள் மூலமாக திருமணத்தை கண்டிப்பாக அந்த மாதிரி விஷயம், அந்த காதல் கத்திரிக்காய் இதெல்லாம் போகவே போகாதீங்க. பின்னாடி கண்டிப்பாக அதை நிறையவே அது சரியான முறையில் அமையாது. ஒன்று நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா அதை தொங்கிக்கிட்டே இருக்கணும், பின்னாடி போயிட்டே இருக்கணும், உங்களுக்கு சரியான ஒரு ப்ரொபோசல் கிடைக்காது. இல்லைன்னா நீங்கள் அதை விட்டுட்டு போயிடணும். இல்லைன்னா அதை முடிச்சிங்கன்னா, சக்ஸஸாக முடிச்சிங்கன்னா பின்னாடி கண்டிப்பாக அது உங்களுக்கு தொந்தரவு தான். ஒவ்வாமை நமக்கு இருக்குது. ஒரு தோல் வியாதி டாக்டர்கிட்ட போகிறோம், நம்ம உடம்புல அரிப்பு, ரேஷஸ் இந்த இதெல்லாம் வருது. டாக்டர்கிட்ட போனோடனே அவர் என்ன சொன்னார், எடுத்தோடனே முதல்ல என்ன சொல்லுவார், நான்வெஜ்ஜு சாப்பிடாதீங்க, கத்திரிக்காய் சாப்பிடாதீங்க, எலுமிச்சம்பழம் சாப்பிடாதீங்க, தக்காளி சாப்பிடாதீங்க அப்படிலாம் எழுதி கொடுப்பார். அப்போ அவர் என்ன, நம்ம உடம்புக்கு நமக்கு பிடிச்சதை வந்து நமக்கு அது பிடிக்குதுன்னு வச்சுங்க, அவர் என்ன வேண்டுதில்ல, அதில் அவர் நமக்கு வந்து கெட்டது சொல்லணுங்கிறதுக்கு அதை சொல்கிறாரா? கிடையாது. அது நமக்கு அலர்ஜி. அந்த அலர்ஜியை நம்ம எடுத்துக்கக்கூடாது, மாத்திரை சாப்பிட்றதுக்கு அதுக்கு ஒத்து வராதுன்னு அர்த்தம். அதனால் இன்னும் ஜாஸ்தி வியாதி வரும்னு சொல்கிறார். அந்த மாதிரி நீங்கள் இந்த காதலுங்கிறது கண்டிப்பாக கடகராசிக்கு வேண்டாம். அதுக்கு மேலே நீங்கள் அதைத்தான் நான் செய்வேன், அது சக்ஸஸ் ஆச்சு, அது பிரகாரம் இருக்கேன் அப்படின்னா அது உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குரு சுக்கிரனுடைய அந்த கிரகனுடைய அமைப்பு பலம். அதனால் அது அந்த மாதிரி ஏதாவது இருந்து அதனால் கஷ்டப்படுறவங்களாக இருந்தால் அதை தவிர்த்துருங்க, வேண்டாம். அவங்கவுங்க அவங்கவுங்க லைஃப்பை இப்போது பெரியவங்க பார்த்து சொல்கிறாங்க அப்படின்னா அவங்க நாளைக்கு அதுக்கு அதிகாரி, அவங்க தான் அதுக்கு ஜாமீன் உத்தரவாதம். அவங்க அதை நிவர்த்தி, ஏதாவது உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா அதை சரி பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்களாக போய் பண்ணும்போது பிரயோஜனம் இல்லை. உங்களுக்கு யார் எந்த அட்வைஸும் உங்களுக்கு எடுக்காது. ஆனால் நீங்கள் மனசுக்குள்ளே நினைப்பீங்க, ஆஹா நமக்கு யாராவது ஒரு ஆறுதல் சொன்னால் பரவாயில்லையே, நமக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்தா பரவாயில்லையே நீங்கள் நினைப்பீங்க. அதில் பிரயோஜனமே இருக்காது. இது திருமணத்துக்கு உண்டான அந்த சப்ஜெக்ட் நான் சொல்கிறேன். இந்த காதல்ங்கிற சப்ஜெக்ட்டு வேண்டவே வேண்டாம், அந்த சப்ஜெக்ட்டுக்காக சொல்கிறேன். உத்தியோகம், வியாபாரம், அதாவது உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு, தொழில் சார்ந்த உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு, கம்பெனியில் இருக்கக்கூடிய வேலையாட்களுக்கு இந்த வருஷம் சுமாராக இருக்கும். உத்தியோகத்தில் சம்பளங்கிறது நீங்கள் எதிர்பார்த்தது அதிகரிக்காது. இருக்கிற வாக்கிலேயே உங்களுக்கு அந்த வருமானம் தான் இருக்கிற வாக்கில் தான் இருக்கும். நீங்கள் புதுசாக எதுவும் பொருள்கள்லாம் சேர்க்கைக்காக ஆசைப்படக்கூடாது. கடன் ஏன் ஆசைப்படக்கூடாதுன்னா கடன் வாங்கக்கூடாது. கடன் வாங்கி நான் பொருள் வாங்குறேங்கிறது பிரயோஜனமே கிடையாது. கடன் வாங்காதீர்கள். அதிகப்படியான ஆசையை குறைத்து கொள்ளுங்கள். தேவைப்படக்கூடிய விஷயங்களுக்கு மட்டும் எந்த ஒரு வேலையும் செய்யுங்க. எல்லா கோவிலுக்கும் போங்க, எல்லா சாமியும் கும்பிடுங்க. ஏதாவது ஒரு கடவுள் உங்களுக்கு நல்லது பண்ணுவார். வாழ்க வளர்க அன்புடன்.
தொடர்ந்து இது போல் வீடியோஸ் பார்க்குறதுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.